Rupees 80 paise sir.
ஓ, 2 rupees 85.
80 paise இது. ஆமாம், இதுலேயே பிரிண்டிங் இல்லாமல் வேணும்னா 2 ருபீஸ் வரும்.
ஓகே, 2 ரூபா.
அதுலேயே பிரிண்டடும் வரும். அதுவும் அதே 4 ருபீஸ் தான்.
4 ருபீஸா சார்?
ஆமாம், பிரிண்டடும் 4 ருபீஸ் தான்.
பிரிண்டடும் 4 ருபீஸ் தான். ஓகே.
Thank you, இது thank you packs இது.
இது எல்லாமே 4 ரூபா.
ஆமாம், இது வந்து எல்லாமே 4 ரூபாய் ஐட்டம் தான்.
ஓகே.
4-5 கலர்ஸ் வரும் இது.
4, 5 வெரைட்டிஸ் இருக்குது.
ஆமாம், 5 கலர்ஸ் அதில் வரும்.
ஓ, கலர்ஸும்.
7 ருபீஸ் இது. இது 7 இது.
ஓ, 7 ரூபா. ஓகே okay okay.
இதெல்லாம் ஆமாம், கலர்ஸ் இது 3 to 4 colours வரும். 7 rupees item. அதுலேயும் 3, ஆமாம், 8 ரூபா 50 காசு.
8 ரூபா 50 பைசா இல்லை சார்?
இதுலேயே வந்து 3 to 4, 3 to 4 colours வரும் இதுலேயும்.
ஓகே. O, சூப்பராக இருக்குது சார்.
ஆமாம், குவாலிட்டியாகவும் இருக்கும் இது எல்லாமே உங்களுக்கு.
குவாலிட்டியாகவும் இருக்கும்ல சார்? இது என்ன சார் அது கவரு?
வெயிட் இது வந்து மெட்டாலிக் பேக்குன்னுவாங்க.
Namma area business க்கு எங்கே வந்திருக்கிறோம்னா, பாரிஸில் இருக்கக்கூடிய நம்ம ஆண்டர்சன் ஸ்ட்ரீட்டில் நம்பர் 19ல் இருக்கக்கூடிய Moon Star paper trading wedding bag ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு சந்து போகுது. அங்கே தான் வந்து இவங்க Wholesale ப்ரைஸில் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது இவங்களுடைய own manufacturing jute bag, laminated bag, fancy bag, அதுக்கப்புறம் வந்து கேக் பேக்கு, வெட்டிங் பேக்கு, தாம்பூல பை எல்லாமே 2 ரூபாயிலிருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டு திருமணத்துக்கு, விசேஷங்களுக்கு இல்லை மொத்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்து இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் சார் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது?
வெட்டிங் பேக்ஸ் எல்லாமே இருக்குது சார். வெட்டிங் கலெக்ஷன் வந்து உங்களுக்கு சீப்பஸ்ட்லேருந்து ஹையர் வரைக்கும் எல்லா குவாலிட்டியும் இருக்குது.
Okay sir.
சாதா பேக்னால் உங்களுக்கு மினிமம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 2 ருபீஸ் 50 பைஸில் இருக்குது.
ஓ, 2 ரூபா 50 பைசாலேருந்து இருக்குது சார்.
2 ரூபா 50 பைசாவில் இருக்குது. அதில் Start ஆகி உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் வரைக்கும் கூட இருக்குது.
Okay okay sir. Okay sir, நம்ம இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் சார்.
கலெக்ஷன் என்ன sir?
2 rupees 80 paise sir.
ஓ, 2 rupees 85.
80 paise இது. ஆமாம், இதுலேயே பிரிண்டிங் இல்லாமல் வேணும்னா 2 ருபீஸ் வரும்.
ஓகே, 2 ரூபா.
ஆமாம், இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ரூபாயில் இருக்குது.
4 ரூபாவா சார்?
ஆமாம், 4 ரூபாய் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு இது போல் மொத்தம் 3 கலர் வரும்.
ஓ, சரிங்க சார்.
இது ஒரு கலரு, இது போல் ஒயிட் ஒன்று, எல்லோ ஒன்று.
ஓகே.
இதுலேயே பிரிண்டடும் வரும். அதுவும் அதே 4 ருபீஸ் தான்.
4 ருபீஸா சார்?
ஆமாம், பிரிண்டடும் 4 ருபீஸ் தான்.
பிரிண்டடும் 4 ருபீஸ் தான். ஓகே.
இதில் விநாயகர் பெருமாளும் அது 2 ஐட்டமும் வரும்.
ஓ ஓ,
தேங்க்யூவும் வரும். Thank you, இது thank you packs இது.
இது எல்லாமே 4 ரூபா.
ஆமாம், இது வந்து எல்லாமே 4 ரூபாய் ஐட்டம் தான்.
ஓகே.
இதுக்கு அடுத்த ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 ரூபாயில் இருக்குது.
7 ரூபாய் இல்லையா சார்?
ஆமாம், 7 ரூபாய் ஐட்டத்தில் வந்து இதில் மொத்தம் வந்து 4-5 கலர்ஸ் வரும் இது.
4, 5 வெரைட்டிஸ் இருக்குது.
ஆமாம், 5 கலர்ஸ் அதில் வரும்.
ஓ, கலர்ஸும்.
7 ருபீஸ் இது. இது 7 இது.
ஓ, 7 ரூபா. ஓகே okay okay
இதெல்லாம் ஆமாம் கலர்ஸ் இது. 3 to 4 colours வரும். 7 rupees items.
okay sir.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ் 50 பைஸ் வரும். அதுலேயும் 3, ஆமாம், 8 ரூபா 50 காசு.
8 ரூபா 50 பைசா இல்லை சார்?
இதுலேயே வந்து 3 to 4 colours வரும்.
ஓகே ஓகே.
இதுக்கு அடுத்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 ருபீஸில் இருக்குது.
9 ரூபாவா சார்?
ஆமாம், 9 ருபீஸ் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் வந்து 3 to 4 colours வரும் இதுலேயும்.
ஓ! சூப்பராக இருக்குது சார்.
ஆமாம், குவாலிட்டியாகவும் இருக்கும் இது எல்லாமே உங்களுக்கு.
குவாலிட்டியாகவும் இருக்கும்ல சார்? ஆ, இது என்ன சார் அது?
வெயிட் இது வந்து மெட்டாலிக் பேக்குன்னு வாங்க.
கவரு?
இது Metallic back.
ஆ.
இது மினிமம் 3 to 5 kg வரைக்கும் கூட போடலாம், ஒன்றும் ஆகாது. இதில் வந்து ஆமாம், இதில் சைஸஸ் வந்து உங்களுக்கு இதில் நாலு சைஸஸ் இருக்கும்.
ஓ, 3, 4 கிலோ கூட.
கலர்ஸும் 4 colours, சைஸஸும் 4 sizes இருக்குது.
Okay okay sir. Okay sir. Okay.
இது வந்து உங்களுக்கு சின்னது 9 ருபீஸ் இது.
ரூ. 9 சார்.
ஆமாம், இதுலேயே கொஞ்சம் இது பெரிய சைஸ் இது 10 by 12 size 12 rupees இது.
ஓ, ரூ. 12.
12 ரூபா. அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னா உங்களுக்கு 15 ருபீஸில் வரும்.
Okay sir. Okay sir.
இந்த சைஸில் வரும்.
ஓ ஓ, ரூ. 15 சார்?
ஆமாம், 15 ரூபா வரும்.
ஓ, சூப்பர் சார்.
ஆமாம், இதில் 15 ரூபாவில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ஒன்று வேணும்னா ஒன்று 4-5 டிசைன்ஸ் கூட வருது. இது போல் ஃப்ளவர்ஸும் இருக்குது, இந்த ஐட்டம்ஸும் இருக்குது.
ஓ, designs sir. ஓகே ஓகே
இது ரெண்டும் இதெல்லாமே அந்த 15 ரூபா ஐட்டத்தோட சேர்ந்தது தான் இது.
okay sir.
அந்த கேட்டகரிஸ் தான் இது. இதில் உங்களுக்கு இதுக்கு அடுத்த ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸில் இருக்குது.
ரூ. 20 இல்லை சார்?
ஆமாம், இது வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ் கடைக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் போடலாம்.
ஓ, ஆமாம். ஓகே
20 ருபீஸ் இது. இந்த சைஸ் இந்த இதுலேயே வெர்டிக்கல் டைப்பில் இல்லாமல் ஸ்ட்ரைட் டைப்லையும் இருக்கும்.
ஓகே ஓகே.
அதுவும் அதே 20 ருபீஸ் தான்.
ஓ, ரூ. 20 தானா சார்?
பிக்கர் சைஸ் இது. ஆமாம்,
ஓ, பாருங்கள், ஹரிசாண்டல் டைப்லேயும் இருக்குது. ரூ. 20.
ரெண்டு மாடல்லையும் இருக்குது.
Okay okay sir.
20 தான். இதில் வந்து இதை தவிர ஒன்று இந்த நான் ஓவன் ஐட்டம்ஸில் ஒன்று நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது.
ஓகே
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா JuteBags போகலாம்.
okay sir.
Jute அடுத்த collection jute bag sir இது.
Okay. அடுத்த collection sir? Jute bag. Okay sir.
ஆமாம், JuteBags வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இது உங்களுக்கு 20 ருபீஸ் இது.
ஓ, ரூ. 20 சார்?
20 ரூபா. ஆமாம்,
ஓ, இதேமாரி பேர் பிரிண்ட் பண்ணி வந்துரும்ல சார்?
பிரிண்ட் பண்ணி, ஆமாம், பிரிண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 1 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகே ஓகே, 500 பேக்கு.
மினிமம் 500 பேக்ஸ் ஆர்டர் இது. இதில் கலர்ஸ் வந்து 5 கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்த ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 25 இது.
ஓ, பாருங்கள். ரூ. 25.
ஆமாம், இதுலேயும் அதே போல் 5 கலர்ஸ், சைடில் வேறு வேறு கலர்ஸ் வரும். இது மேலே ரோப்பு.
ஓகே ஓகே
இதெல்லாம் first quality item, second quality கிடையாது. இது எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி, எல்லாம் Wholesale தான்.
ஓகே சார். இது எல்லாமே Wholesale ப்ரைஸ் தான்.
நம்ம கடைங்களுக்கு மார்க்கெட் ஃபுல்லாக கொடுக்குறோம். இதோட காஸ்ட் வந்து 26 ருபீஸ் தான் இது.
ஓகே ஓகே சார். ஓ, ரூ. 26வா சார்?
26 ரூபா தான் இதோட காஸ்ட்டு.
Okay sir.
இதுக்கு அடுத்து பெரிய சைஸ் போனீங்கன்னா இந்த சைஸ் வரும்.
ஓ ஓ, 5 5 கலர் சார்.
எல்லாத்துலேயுமே 5 5 கலர்ஸ் வரும். இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு 35 ருபீஸ் இது. ஆமாம், 35 ருபீஸ் இந்த மாடல். சைஸ் பெருசு அதுலேயே.
ஓகே. இதெல்லாம் எதுக்கு சார் பயன்படுத்துவாங்க?
இதெல்லாம் வெட்டிங் பேக் சார். எல்லாம் கல்யாண தாம்பூல பைன்னு சொல்லுவாங்க.
ஓ, தாம்பூல பைக்கு போட்டுருவாங்க.
ஆமாம், அதுக்கு ஃபுல்லாக கொடுக்குறது இது.
Okay okay okay
இதுக்கு அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 40 ருபீஸ். இது வந்து ரிப்புன்னு சொல்லுவாங்க, நியூ மாடல் ஜூட்லேயே.
ஓகே
இது உங்களுக்கு 40 ருபீஸ் வரும்.
okay sir.
இது வந்து அதே போல் இது ஒயிட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி ஜூட்லேயே. இதோட ப்ரைஸும் 40 தான்.
Okay sir. 40 தான் சார்.
40 தான்.
ஓகே
இதுலேயே வெட்டிங் பாக்ஸ் அந்த பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, நடுவில் பார்டர் வச்ச மாதிரி வரும். இதோட ரேட்டு 40 தான்.
ஓகே. ரூ. 40 தான் சார்.
ஆமாம், 40 ரூபா.
Okay sir.
இதுலேயே கல்கட்டா ஐட்டம்ஸும் வருது.
இது கல்கத்தா ஐட்டம் சார்.
ஆமாம், கல்கட்டா ஐட்டம்ஸ் இது. இதில் வந்து பிரிண்டட் வரும் வித் ஜிப்போட.
ஓகே. சூப்பராக இருக்குது சார்.
ஆமாம், ஜிப்போட வந்துடும் இது.
ஓகே.
இதோட காஸ்ட்டு உங்களுக்கு 40 தான்.
ரூ. 40 தான் சார்.
ஆமாம், இதில் உங்களுக்கு ஆர்டர் ஐட்டம்ஸ் பண்ணணும்னா ஒன்றும் கம்மி ரேட்டில் பண்ணலாம், ஜாஸ்தி ரேட்டில்.
ஓகே.
இது வந்து 65 ருபீஸ் இது.
ஓ, ரூ. 65வா சார்?
25 இது, 65 இது, 65 இது.
65.
ஃபஸ்ட் குவாலிட்டி ஜூட்ஸ் எல்லாமே.
ஓகே ஓகே.
அதுலேயே உங்களுக்கு வந்து 35 ருபீஸில் இந்த ஐட்டம்ஸ் இருக்குது ஜூட்லேயே.
ஓ, ரூ. 35 இருக்குது சார்.
35 ரூபா.
ஓகே.
இதுவும் 35 ரூபா தான் இந்த மாடலும்.
ஓ, இது ரூ. 35 தான் சார்.
ஆமாம், 35 ரூபா தான்.
ஓகே.
இன்னும் உங்களுக்கு காஸ்ட்லியில் வேணும்னா உங்களுக்கு வந்து இது வந்து 55 ருபீஸ் இது இந்த மாடலு.
ஓ, ரூ.
ஆமாம், சைஸ் பெரிய சைஸ் இது.
55வா சார்? பெரிய சைஸ். ஓகே ஓகே சார்.
ஆமாம், இதுலேயே 70 ருபீஸ்லேயும் இருக்குது.
ஓ, ரூ. 70வா சார்?
நல்லா பெரிய 70. ஆமாம், இது பெரிய சைஸ்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
ஆமாம், இது கூட பெரிய சைஸும் வருது உங்களுக்கு.
ஓகே ஓகே.
நாங்கள் நிறைய கம்பெனிஸ்க்கெல்லாம் ஆர்டர் எல்லாம் பண்ணுறோம்.
ஓ, டேரெக்டாக.
ஆமாம், லூக்காஸ் பண்ணுறோம், டிவிஎஸ் இதில் குரூப்ஸுக்கு பண்ணுறோம்.
Okay sir, okay sir.
Japan India லைட்டிங்க்கு பண்ணுறோம். இந்த ஐட்டம்ஸ்லாம் இதெல்லாம் 85 ருபீஸ் ஐட்டம்ஸ் இது பெரிய சைஸ்.
ஓ, 85 ரூபா sir.
ஆமாம், இது எல்லாம் இதை தவிர உங்களுக்கு கல்கட்டா ஐட்டம்ஸு, பிரிண்டட் ஐட்டம்ஸ் இருக்குது.
Okay okay sir.
இதில் 3-4 சைஸ் வரும்.
ஓ, பிரிண்டட் ஐட்டமும் இருக்குது சார்.
பிரிண்டட் ஐட்டமும் இருக்குது. இதில் வந்து 80 ருபீஸில் இருக்குது, 60ல் இருக்குது, 40ல் இருக்குது.
ஓகே.
3 சைஸ் வரும்.
ஓ, 40 ரூபா, 60 ரூபா, 80 ரூபாயிலேருந்து.
80 ரூபா 3.
ஓ,
அடுத்த collection brown paper bag sir. இதில் Brown paper பேக்ஸில் மொத்தம் 3 சைஸ் வரும்.
Okay okay.
10 by 8, 10 by 12, 15 by 12, இது 3 size.
3 size. Okay okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார் பேசிக் ப்ரைஸு?
ஆமாம், 10 by 12க்கு வந்து 10 by 8 சைஸுக்கு வந்து உங்களுக்கு 6 ருபீஸ் ஆகுது.
6 ரூபா.
ஆமாம், 10 by 12 வந்து 750 ஆகுது.
ஓகே.
15 by 12 வந்து 9 ருபீஸ் ஆகுது.
ஓ, 9 ரூபா.
ஆமாம், அது வந்து ரோப் மாடல். அதுலேயே இதுலேயே பேப்பர்லேயும் பேப்பர் ஹேண்டில்லையும் இருக்கும்.
ஓகே
அதே இதுலேயே 3 சைஸும் அதுவும் சேம் ப்ரைஸ் தான். 3 ஹேண்டிலுமே இருக்குது.
ஓகே.
இந்த ப்ரௌன்லேயே உங்களுக்கு கேக் பேக் கலெக்ஷன் வாங்க. Cake bag plus pizza box அது போல் ஐட்டம் சொல்லுவாங்க.
ஓ, cake bag கணக்கு. Okay sir.
அதுலேயும் 3 சைஸ் இருக்குது.
ஓகே
அதுலேயும் 3 சைஸு ப்ரௌனில் தான் டோட்டலாகவே 3 Size, பெருசு, சின்னது, மீடியம், 3 Size இருக்கும்.
okay sir. Okay sir.
இதுலேயே ஒயிட் வேணால் ஐடிசி போர்டில் வருது. same Size தான் 10 by 8ல்.
Okay sir. Okay.
அதோட ப்ரைஸ் வந்து 9 ருபீஸு.
9 rupees.
ஆமாம், 10 by 12 வந்து உங்களுக்கு ஒயிட் ஐடிசி, இது ஃபஸ்ட் குவாலிட்டி போர்டு இது. இதோட rate 12 rupees.
Okay okay
15 by 12 ஒரு பெரிய சைஸு, அது வந்து 16 ருபீஸு.
okay
அதுலேயே வெர்டிக்கல் ஹரிசாண்டல் வரும். 12 by 15 size வரும். அதோட ப்ரைஸும் 16 ருபீஸ் தான்.
okay sir. இதெல்லாம் சார், இதெல்லாம் Wholesale ப்ரைஸ் தான்ல sir?
இந்த 3 ஐட்டம்ஸ் எல்லாம் Wholesale. இது வந்து நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இது நம்ம வாங்கி விற்கிற ஐட்டம்ஸ் எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது.
Okay
எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான். அது நான் ஓன் பேக்ஸாக இருந்தாலும், ஜூட் பேக்ஸாக இருந்தாலும், பேப்பர் பேக்ஸாக இருந்தாலும் மூணுமே நம்ம கிட்ட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். எதுவும் வாங்கி விற்க சேல் பண்ணுற ஐட்டம் எதுவும் கிடையாது. அதே போல் Wholesale மினிமம் 50 to 100 pieces தான். லூஸில் இருக்கிறவங்களுக்கு சில்லறை ஐட்டம்ஸ் கிடைக்காது. Wholesale இல் தான் பண்ணணும்.
okay sir. Thank you sir.